பொம்பளைங்களோட கோபம் இருக்கிற அந்த முகம் இருக்குல்ல எது எனக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்தப்ப என்னை அடிச்சு துரத்துனியா ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நான் மனசுல வச்சேன் உன்னை இந்த படுக்கையில படுக்க வைக்கணும்னு உங்க அப்பா என்கிட்ட வந்து வந்து பணம் கேட்டப்பெல்லாம் பணத்தை வாரி வாரி கொடுத்ததெல்லாம் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டுதான் என்ன நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் பேசாம நின்னுட்டு இருக்க

ハハハハ

இன்னைக்கு ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கும் போது என்ன கேட்டாங்க உன் புருஷனோட பேர் என்னன்னு அப்ப நீ யாரோட பேரை உங்க கிட்ட கேட்டுட்டு சொல்லலாம் நினைச்சேன் இப்போ நான் உனக்கு பண்றது பத்தாத உனக்கு உன் பசங்களுக்கு சேர்த்து தானே செலவு பண்ணிட்டு இருக்கேன் ரேஷன் கார்டுல என் பேரை போட்டாதான் உனக்கு திருப்தியா இருக்குமா நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சாப்பிடு எனக்கு உங்க வட எல்லாம் வேண்டாம் தினமும் பருப்பு வடை எடுத்துட்டு வந்துட்டு அப்ப உளுந்து விட வாங்கிட்டாரு பொண்டாட்டிக்கு கூட உளுந்து வாங்க பாம்பு இல்ல பாம்பு இல்ல பாம்பு மூஞ்சி கதேன் என்னமா இது என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா கோவில்ல ஊர்காரங்க முன்னாடி தாளி கட்டது என் மனைவிக்கா இருந்தாலும் என்னோட ஒரிஜினல் மனைவி நீதானே தானே நீ தான் உண்மையான பொண்டாட்டி தூங்குல

மாட்டை யாரும் இன்னும் அவத்து கட்டலையா காயத்ரி இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரல நினைக்கிறேன்

ஊர்காரங்கெல்லாம் ஓடிவாங்க திருடனை பிடிச்சிருக்கோம் திருட திருட ஊர்காரங்கெல்லாம் ஓடிவாங்க வாங்க திருட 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 ஓடி வாங்க உள்ள வாங்க திருடனை பிடிக்கணும் வாங்க எல்லாரும் வாங்க திருடனை பிடிக்கணுங்க வாங்க வாங்க நான் போய் ஊருக்குள்ள இருந்து வரேன்

நீட்டுக்கு போய் அங்க இருக்கிற துப்பாக்கியோட இங்க வர சரி நீ போடி எங்க கொஞ்சம் பண்ணு கட்ட வேணா வேற யாருக்கு சொல்லணும்

சித்ருவா போல இருக்கு ஐயோ சுமராஜிங்க சித்ருவா ஐயோ நான் திருட இல்லைங்க திருட இல்லன்னா நீ யாருடா டே அபிலாஷ் நான் சிவாடா ஐயோ இது திருடல நம்ம ஊருக்கு ஆபீசர் போங்க எல்லாரும் கலஞ்சி போங்க அம்மால தான் தெரியாம சொல்லிட்டோ கலஞ்சி போங்க போங்கன்னு சொல்றல டே ரவி வாணத்தை பார்த்து சுடுறா இவங்க எல்லாம் பிரிஞ்சு ஆமா சார் நீங்க எப்படி இதுக்குள்ள போனீங்க அந்த பிரசாத் தாண்டா என்ன கொண்டு வந்து விட்டு போனோம் ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு போயிருக்கான் பிரசாத் செத்து போயிட்டாங்க இல்லனே அவர் சாகல நான் பார்த்தேன் என்னது பிரசாத் சாகல கொஞ்சம் தூக்கு தட்டு வலது கால் வச்சு வந்ததுக்கு படி உடைஞ்சு போச்சு கடவுளே இன்னும் என்னென்னலாம் உடை போதோ தெரியல மண்டதா என்னது

ஆனா இப்போ மனுஷங்க கண்ண மார்க்கெட் இல்லன்னு கேள்விப்பட்டேன் சர்க்கஸ் காரங்க போட்டோ பார்த்திருக்கல சர்க்கஸ்ல வித்த கட்டற எல்லாரும் சிம்பன்சி குரங்குகளை தான் வெச்சிருபாங்க நம்ம இடத்துல இந்த குறை இருக்காதுன்னு நினைக்கிறேன் சாரி ஐயோ अरे பொண்ணு மேலயே விழுவாங்க அதனால சாரி கேட்டேன் சாரி

யோ செத்து உம் என்ன பாக்குற என் மேல அவர் வந்து விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்ப அந்த காயத்ரி கேட்டத பாத்தியா எனக்கு லவ் வந்துருச்சா அது எப்படி பாக்க நல்லா இருக்காருல்ல அதுக்காக மேல வந்து விழுந்தா லவ் பண்ணிடுவாங்களா எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல நீ போ கரண்ட் இல்லையா ஒரு கத்தி கொடுங்க அந்த கத்தியை வாங்கி கொடு பயப்படாதீங்க யாரையும் வெட்டலாம் மாட்டேன் சுவிட்ச் போர்ட சரி பண்றதுக்கு தான் கரண்ட் இல்ல அப்புறம் எதுக்கு அதை சரி பண்ணணும் ஓ அப்ப உங்க ஊர்ல கரண்ட் போனா வரவே வராதா இபி கனெக்ஷன் இருக்கிற வீட்ல வரும் புரியல இபி கரங்க இந்த வீட்ல ஃபியூஸ் புடிங்கிட்டு போய் ரெண்டு வருஷம் ஆகுது இந்த வீட்ல இருக்கிற வயர் எல்லாம் மாத்தனா தான் கரண்ட் கொடுப்பேன் சொல்லிட்டாங்க அப்படியே ஒரு கரண்டே வேணாம் நாங்களும் விட்டுட்டோம் வெட்டியே கத்தி எடுத்துட்டு போய் சர்க்கஸ் எல்லாம் காட்டாதீங்க தா கத்தி குரங்கு பையன் அண்ணன் கிட்ட கேட்டாரு ஜானிக்கும் உனக்கும் என்ன இருக்கு அப்புறம் கொஞ்சம் சும்மா இருங்க அது கூட்டி பெருக்கிறதுக்கும் தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கும் ஒரு ஆள் கேட்டீங்கல்ல அதுக்காக தான் நான் வர சொன்னேன் ஓ இன்னைக்கு பெருக்குனது போதும் நீ போலாம் நான் இங்க வரதுக்கு முன்னாடி நான் இந்த ஊர்ல நடக்கிற விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன் கல்யாணம் பண்ணிக்காத நிறைய அம்மாக்கள் இந்த ஊர்ல இருக்காங்களா ஆபீஸ்ல இந்த வேலையை கொடுத்ததால உனக்கு ஆபீஸ்ல அதிகமாக இடம் கொடுத்தாலும் நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க அவளை நான் ஏமாத்த மாட்டேன் கல்யாணம் பண்ணிப்பேன் முதல்ல எங்க அம்மாவையும் தங்கச்சியும் கண்டுபிடிக்கணும் அதுக்கப்புறம் கல்யாணம் நீங்க என்ன நம்பலாம் அவளை நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னா இனிமே இந்த ஆபீஸ்ல பார்ட் டைம் ஸ்வீப்பர் வேலை உன் மனைவிக்கு நான் கொடுக்குறேன்